ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பட்ட பாடுகள்ல மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது அப்படின்னு சொன்னா, அவர் தம்முடைய ரத்தத்தை நமக்காக சிந்தினார். இந்த ரத்தத்தை குறித்து 5 உண்மைகளை உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ட்ரூத் 1, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவத்தை சுத்திகரிக்கிறது. நம்ம எல்லா பாவங்களையும் இந்த ரத்தம் கழுவுகிறது. ட்ரூத் 2, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தின்படி நாம் இந்த பூமியிலிருந்து மீட்கப்படுகிறோம் என்று சொல்லப்படுகிறது. பூமியில பலவிதமான சூழ்நிலையில கட்டப்பட்டிருக்கிறோம், அதுல இருந்து நம்ம காப்பாற்றப்படுகிறோம். ட்ரூத் 3, எபிரேயர் 10:19 சொல்லுது, நாம் ஆண்டவராகிய கடவுளுக்கு நெருங்கி வருவதற்கு இந்த ரத்தம் நமக்கு உதவி செய்கிறதாம். ட்ரூத் 4, எபிரேயர் 12:24, அது என்ன சொல்லுதுன்னா, நமக்காக இந்த ரத்தம் பரிந்து பேசுகிறதாம். ட்ரூத் 5, திருவழிப்பாடு 12:11, இந்த ரத்தம் பொல்லாத அலகையை மேற்கொள்வதற்கு நமக்கு உதவி செய்கிறது. ஆக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம மேல வந்துருச்சுன்னா வெற்றி தாங்க.